ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். குண்டலம் தாழ குழல் தாழ நாண் தாழ என் திசையோரும் இறைஞ்சித் தொழுது ஏத்த வண்டு அமர் பூங்குழலார் துகிர் கை கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்று முற்றும் வேண்டவும் தாரானால் இன்று முற்றும். அசோதையே, காது குண்டலங்கள், குழல், கழுத்தாரம் ஆகியவை தாழ்ந்து அசைய எண் திசையிலும் உள்ள தேவர்கள், முனிவர்கள் முதலியோர் வணங்கி துதிக்க கண்ணன் வானளாவிய குருந்த மரத்தில் ஏறி எங்கள் சேலைகளை கவர்ந்து வைத்துள்ளான். வண்டுகள் சூழ்ந்த பூச்சூடிய கூந்தலுடைய பெண்களாகிய நாங்கள் கொடு என்று கேட்டுக்கொண்ட போதும் அவன் எங்கள் சேலைகளை தராததால் இன்றே நாங்கள் அழிந்து விடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.